الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: ثلاث من كن فيه وجد بهن حلاوة الإيمان، أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما، وأن يحب المرء لا يحبه إلا لله، وأن يكفر أن يعود في الكفر بعد أن أنقذه الله كما يكره أن يقذف في النار، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவையும் அவருடைய தூதரையும் மறுமை நாளையும் நம்பிய முஃமின்கள், முஸ்லிம்கள் தாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின் முழுமையான பலனை, பயனை எப்போது அவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதை பல்வேறு நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார். அரபியிலே அதற்கு ஹலாவத்துல் ஈமான் என்று சொல்லப்படுகிறது. ஹலாவத்துல் ஈமான் என்று சொன்னால் ஈமானுடைய இனிமையை அனுபவித்தல் என்று பொருள். எல்லா முஸ்லிம்களும் முஃமின்களும் அல்லாஹுவை நம்பி இருக்கிறார்கள், அல்லாஹுவை ஏற்றிருக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள், மறுமை நாளை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லோருக்குமே அந்த ஈமானுடைய இன்பம் என்பது கிடைக்கப் பெறுவதில்லை. யாருடைய உள்ளத்திலே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லி தந்த வரைமுறைகள் இருக்கிறதோ அவர்களுக்கு மாத்திரம்தான் அந்த ஈமானுடைய இன்பத்தை அனுபவிக்க முடியும். சாதாரணமாக சுவையான ஒரு உணவு தயாரிக்கப்படுகிறது. அந்த உணவை ஒரு பத்து நபர்கள் சாப்பிடுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம் ஒரு உதாரணத்திற்கு.
பத்து பேரிலே ஒரு இரண்டு நபர்களுக்கு கடுமையான ஜுரம் இருக்கிறது அல்லது சளி பிடித்திருக்கிறது. ஒரே மாதிரியான உணவுதான், ஆனால் இந்த பத்து பேர் சாப்பிடுவதிலும் சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு இந்த உணவினுடைய சுவை எப்படி இருக்கிறது என்று கேட்டால், ஆரோக்கியமான நிலையில் உள்ளவர்கள் அதனுடைய சுவையை நிறைவாக முறையாக தெரியப்படுத்துவார்கள். அதே போன்று நோய் உள்ளவர்கள், ஜுரமும் சளியும் பிடித்தவர்கள் அந்த உணவினுடைய சுவையை அவர்களால் அனுபவிக்க முடியாது, அவர்களால் சரியாக சொல்ல முடியாது. இனிப்பாக இருக்கிற பொருளை கசப்பாக இருக்கிறது என்றும், நன்றாக இருக்கிற பொருளை சரியில்லை என்றும் சொல்கிற ஒரு நிலையை, யதார்த்த நிலையை உலகத்திலே பார்க்க முடிகிறது. அப்படியானால் அந்த உணவிலே குறை இருக்கிறது என்று பொருள் அல்ல, மாறாக அந்த உணவை சாப்பிட்ட இந்த மனிதனுடைய உடல் கூறுகளிலே குறை இருக்கிறது, நோய் இருக்கிறது. எனவே அந்த உணவினுடைய முழுமையான இன்பத்தை, நல்ல தன்மையை இவனால் அனுபவித்து ரசிக்க முடியவில்லை என்று பொருள் சொல்கிறோம். அதே போன்றுதான் அல்லாஹுவை நம்புதல் என்பது, மறுமை நாளை நம்புதல் என்பது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்புதல் என்பது ஈமான் என்று சொல்கிறோம். யாரெல்லாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே ஈமான் கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹுவை நம்பியிருக்கிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான அந்த இன்பம், ஈமானுடைய ரசனை என்பது கிடைக்கப் பெறுவதில்லை. ஒரு மூன்று அடையாளங்களை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த மூன்று அடையாளங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு மாத்திரம்தான் ஈமானுடைய சுவை தெரியும். மற்றவர்களெல்லாம் முஃமின்களாக இருந்தாலும் முஸ்லிம்களாக இருந்தாலும் கூட, அவர்களும் அல்லாஹுவை ரசூலை நம்பியிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டாலும் கூட, ஏதோ சொல்கிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர ஈமானின் முழுமையான சுவையை, இன்பத்தை அவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஸலாசுன் மன் குன்ன ஃபீஹி வஜத பிஹின்ன ஹலாவத்தல் ஈமான். சலாசுன் மூன்று குணங்கள், மன் குன்ன ஃபீஹி யாரிலே அந்த மூன்று குணங்கள் இருக்கிறதோ அவர்கள் வஜத பிஹின்ன ஹலாவத்தல் ஈமான், ஈமானுடைய இன்பத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள், அந்த குணங்களின் மூலமாக அந்த இனிமையை அனுபவித்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த மூன்று குணங்களை வரிசைப்படுத்துகிறார்கள். முதலாவது ஐ யகூன் அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹும். ஒரு மனிதனுடைய எண்ணத்திலே அல்லாஹுவும் அவனுடைய தூதர் அஹப்ப இலைஹி மிம்மா சிவாகுமா, இந்த இரண்டு பேரை தவிர மீதி உள்ள எல்லா பொருட்களையும் எல்லா மனிதர்களையும் விட இந்த இருவரையும் அதிகமாக நேசிக்க வேண்டும். அஹப்ப இலைஹி, இவன் பக்கம் மிக பிரியமானவர்களாக அல்லாஹும் ரசூலும் இருக்க வேண்டும். மிம்மா சிவாகுமா, அல்லாஹும் ரசூலும் தவிர மீதி உள்ள ஏனைய படைப்புகள், ஏனைய வஸ்துக்கள், இதர பொருட்கள் அனைத்தையும் விட அல்லாஹும் ரசூலையும் அதிகம் விரும்புபவர்களாக ஒரு மனிதன் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஈமானுடைய சுவையை அனுபவிக்க முடியும். அல்லாஹ் ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறான், அவனுடைய மனைவியோ மக்களோ அல்லது உற்றாரோ உறவினர்களோ பெற்றவர்களோ அதற்கு நேர் மாறாக ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறார்கள் என்று சொன்னால், இப்போது அல்லாஹும் அவனுடைய ரசூலும் சொல்வதைத்தான் இந்த மனிதன் தேர்ந்தெடுக்க வேண்டும். இதே போன்று எல்லா நிலைகளிலும் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து முதன்மையான இடம் கொடுத்து அவர்கள் மீது தன்னுடைய பாசத்தை அதிகமாக செலுத்துவோன் தான் ஈமானுடைய இன்பத்தை அனுபவிக்க முடியும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இது முதலாவது அம்சம். இரண்டாவது, வாய் யுஹிப்பல் மர்அ லா யுஹிப்புஹு இல்லா லில்லாஹ். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பிரியப்படுகிறான், நேசம் கொள்கிறான். அந்த நேசம் முழுக்க அல்லாஹுக்காக வேண்டியே இருக்கிறது. வேறு எந்த உலகத்தினுடைய ஆதாயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியோ அல்லது நம்முடைய குறைகள் வெளியாகிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டியோ இன்னும் இது போன்ற இதர உலக காரணங்களுக்காக வேண்டியோ எல்லாம் இல்லாமல் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பிரியப்படுவது முற்றிலும் அல்லாஹுக்காக வேண்டியே இருக்கிறது. இவர் நல்ல மனிதராக இருக்கிறார், தொழுகிறார், வணங்குகிறார், இபாதத்துகள் செய்கிறார், வீணான வேலைகளில் ஈடுபடுவதில்லை, தர்க்கம் செய்வதில்லை, வாத விவாதங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. இதையெல்லாம் வைத்து பார்க்கிற போது அவரின் மீது நமக்கு ஒரு பாசம் இருக்கிறது. அவரின் மூலமாக நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, உலகத்தினுடைய எந்த ஆதாயமும் நமக்கு கிடைக்கப்பெறுவதில்லை. மாறாக இவர் அல்லாஹுடைய நல்லடியாராக இருக்கிற காரணத்தினால் நான் அவர்களை நேசிக்கிறேன் என்று ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பிரியப்பட்டால் அப்போதும் அந்த மனிதன் ஈமானுடைய இன்பத்தை, ஈமானுடைய சுவையை அனுபவித்துக் கொள்வார் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இவர் இரண்டாவது மனிதன். மூன்றாவது, ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய தன்மைகளிலே மூன்றாவது தன்மை, وَأَنْ يَكْفُرَ أَنْ يَعُودَ فِي الْكُفْرِ بَعْدَ أَنْ أَنْقَذَهُ اللَّهُ. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நேரான வழியை காட்டிவிட்டான், சத்தியமான பாதை எது என்பதை காட்டிவிட்டான். இஸ்லாத்திலே இருப்பதுதான் சத்தியமான பாதை, அல்லாஹுவை நம்பி இந்த உலகத்திலே வாழ்வதுதான் நிலையான பாதை என்று ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அறிவித்து விட்டான். இது பிறப்பின் வாயிலாக கூட இஸ்லாம் கிடைத்திருக்கலாம், அல்லது பிறந்து வளர்ந்து வாலிபமாகி ஏதோ ஒரு சூழ்நிலையில் கூட இஸ்லாம் அவருக்கு கிடைத்திருக்கலாம். இப்படி தவறான பாதைகளிலே இருந்து திருந்தி மனம் வருந்தி இஸ்லாத்தின் பக்கம் ஈமானின் பக்கம் வந்த ஒரு மனிதர் மீண்டும் ஒரு தடவை இறைநிராகரிப்புக்கு செல்ல வேண்டும் என்பதை அவர் நினைத்து கூட பார்க்க மாட்டார். வாய் எக்குற அவர் வெறுப்பார். ஐ யஊத ஃபில் குஃப்ரி, இறை நிராகரிப்பிலே மீண்டும் செல்வதை அவர் வெறுப்பார். பஅத அன் அன்கதஹுல்லாஹு மினன்னார், நரகத்திலே இருந்து அல்லாஹ் அவரை பாதுகாத்ததற்கு பிறகு. முஸ்லிம்களாக முஸ்லிம்களாக இருப்பவர்கள் எவ்வளவுதான் பாவங்கள் செய்தாலும் அந்த பாவங்களுடைய அளவுக்கு நரகத்திலே அல்லாஹ் போட்டுவிட்டு என்றாவது ஒரு நாள் அவர்களை சொர்க்கத்துக்கு அனுப்பத்தான் செய்வார். இப்படி நரகத்திலிருந்து பாதுகாப்பு என்பது ஈமான் கொண்டவர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஒரு மகத்தான பரிசாகும். இந்த நிலை ஒருவருக்கு எட்டியதற்கு பிறகு மீண்டும் குஃப்ரிலே இருக்கக்கூடிய, இறை நிராகரிப்பிலே இருக்கக்கூடிய காரியங்கள் நன்றாக இருக்கிறது என்று சொல்வதோ, அல்லது அதை விரும்பி அதை தேர்ந்தெடுத்து ஈமானை இஸ்லாத்தை விட்டுவிட்டு அங்கே சென்று விடுவதோ மிகப்பெரிய பாவத்திற்கும் பழிப்புக்கும் உரிய செயலாகும். அது போன்ற எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்திலே வந்துவிடக்கூடாது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த நபிமொழியினுடைய முடிவிலே இப்படி வருகிறது, கமா யக்ரஹு ஐ யுக்தஃப ஃபின்னார், நெருப்பிலே அவர் தூக்கி போடப்படுவதை எப்படி வெறுப்பாரோ அதே போன்று ஈமான் கிடைத்ததற்கு பிறகு, இஸ்லாம் கிடைத்ததற்கு பிறகு இந்த ஈமானையும் இஸ்லாத்தையும் அழித்து விடக்கூடிய, மாற்றிவிடக்கூடிய தவறான குஃப்ரான காரியங்களிலே, ஷிர்கான காரியங்களிலே ஈடுபடுவதை விட்டும் அவர் முற்றாக தவிர்ந்திருப்பார். இவருக்கும் ஈமானுடைய சுவை கிடைக்கும், ஈமானை இவர் அனுபவித்துக் கொள்வார் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்.
அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடைய இன்பத்தை அனுபவிப்பதற்காக ஒரு மனிதர் ஆசைப்பட்டால் மூன்று காரியங்கள் அவரிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை வரிசைப்படுத்துகிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் விட, எல்லா மனிதர்களையும் விட அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்க வேண்டும். இரண்டாவதாக, ஒரு மனிதனை விரும்புவது அல்லாஹுக்காக வேண்டியே விரும்ப வேண்டும். மூன்றாவது, குஃப்ரான ஷிர்கான காரியங்கள் எந்த நேரத்திலும் செய்வதை வெறுத்தே இருக்க வேண்டும். இந்த மூன்று தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அந்த மனிதனுக்குத்தான் ஈமானுடைய இன்பம் கிடைக்கும், சுவை கிடைக்கும் என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக போதித்திருக்கிறார்கள். அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஈமானிலே எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு வரைமுறைப்படுத்தி தந்திருக்கிறார்களோ அதை முறையாக புரிந்து நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானா.